வாடா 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 தொட்டு பார், சரியான ஆம்பளை தொட்டு பார். பத்து பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஆயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஐயாயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாடுறா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக ஒரு மாடு வாங்கணுன்னா பார்த்திங்க அப்படின்னா முதல் தடவை சாப்பிடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மாடுகளுக்கும் ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முதல் தடவை சாப்பிடக்கூடிய மாடுகள் அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுவரையும் வந்து வெறும் வெறும் புல்லு, அந்த காஞ்ச தீவனங்கள் ஏதாவது ஏதாவது காட்டுக்கு வயலில் கிடைக்கக்கூடியதை மேய்ஞ்சிக்கிட்டு வாழக்கூடிய மாடுகளை கொண்டு வந்து கட்டி, நீங்கள் புதுசாக வந்து உங்கள் கை தீவனத்தில் வந்து தவிடோ அல்லது வந்து கலப்பு தீவனமோ அல்லது வந்து வேறு ஏதோ ஒரு வகையான புல்லோ ஏதோ ஒன்று போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடுகளுக்கு செரிமான கோளாறு வந்து ஏற்படும். இது வந்து டாக்டருங்க சொல்லக்கூடியது தான். அது வயிற்றில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்லாம் வந்து அழிஞ்சு அதை செரிமானம் பண்ண முடியாமல் மாடுகள் ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து இதோட அறிகுறியை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த அறிகுறி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாடு சாணம் போடாது, நீர் விடாது, வயிறில் கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி வயிறு ஊத ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய் வழியாக கூட தீனியை கக்கும். என் மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா வாய் வழியாக கூட தீனியை கக்கி இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. மாடு சாப்பிடாது, காய்ச்சல் வந்துடும். இதெல்லாம் நார்மலாக இருந்தாலும் காய்ச்சல் வந்துடும், மாடு சாப்பிடாது. நான் ஒரு ரெண்டு மூணு தீவிரமான கட்டம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர் விடாமல் இருக்கிறதும் வாயிலிருந்து தீனியை கக்கிறதும் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சம் உச்சக்கட்டத்தில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. வயிறில் கேஸ் ஃபார்ம் ஆகிறது கூட ஓகே, ஏதோ ஒன்று சரி பண்ணிடலாம். ஆனால் வந்து இந்த வாய் வழியாக தீனியை கக்கிறதும் நீர் விடாமலே மாடு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். இப்போ நம்ம மாடு சாப்பிட்டோன்னா பார்த்திங்க அப்படின்னா மாடு வந்து ஃபால்ட் ஆயிருச்சு. ஃபால்ட் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதை நுணுக்கமாக பார்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து சீக்கிரம் குணப்படுத்திடலாம். இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது எம்எல் இன்ஜெக்ஷன்லேயே வந்து அதை வந்து சரி பண்ணிட்டேன். ஆனால் இன்ஜெக்ஷனை பற்றி இப்போ சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவரையும் ஒரு ஒரு நூறு மாட்டுக்கு டாக்டருங்க வந்து அனுபவமான டாக்டருங்க ஊசி அடிக்கிறத ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். எனக்கு அவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க எப்படி இந்த ஊசியை வந்து அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதனால வந்து எனக்கு அனுபவம் இருந்தனால வந்து இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னா இந்த விஷயத்தில் நூறு சதவீதம் ரிஸ்க்கே எடுக்காதீங்க. ஏன்னா இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் வந்து கண்டிப்பாக ஒரு டாக்டரை கூப்பிட்டு அடிச்சிருங்க. இந்த மருந்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் வந்து கொஞ்சம் வெளியில் வந்து சொல்ல முடியலை. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட இதை காமிச்சிங்க அப்படின்னா அது என்ன மருந்து அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னா அது தவறான முறையில் மருந்துகளை பயன்படுத்தும் போது மாடுகளுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அப்புறம் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்படி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதே வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு மாடு வந்து ஃபால்ட் ஆகுது அப்படின்னா அந்த மாடுங்க வந்து சாப்பிட மாட்டேங்குது சாப்பிட மாட்டேங்குது சாப்பிட மாட்டேங்குதுன்னா பல பேர் வந்து அப்படியே விட்டுறாங்க மாட்டை. அது அப்படியே ஃபால்ட் ஆகி போய் அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் மாதிரியும் சாப்பிடாம இருந்து அப்புறம் குடல் சுருங்கி போய் அப்புறம் அந்த மாடு சாப்பிட்ற ஆசையை விட்டு போய் அப்படியே வந்து மாடுகள் வந்து வீணாக போயிடுது. அதை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடுகள் வந்து தெளிஞ்சிரும். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடுகள் கண்டிப்பாக புதுசாக சாப்பிடக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபால்ட் ஆகும். ஏற்கனவே ஏதாவது வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மாடுகளை வாங்கிட்டு வந்து திடீர்னு புதுசாக ஏதாவது வேறு தீனி, அந்த மாடு சாப்பிடாத ஒரு தீனியை வச்சாலும் இந்த ஃபால்ட்டு வரும். இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். இதில் நாட்டு வைத்தியம்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்லெண்ணெயில் வந்து வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சி அதை அப்படியே ஒரு ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் ஒரு நாலு வாழைப்பழத்தை வந்து பிசைஞ்சி ஒரு நாட்டு பழமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பிசைஞ்சி கொடுத்தீங்க அப்படின்னா குணமாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயிரில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து, நம்மளாம் வீடியோவே போட்டிருக்கோம், தயிரில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்தீங்கன்னா குணமாகும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி, மிளகு, சீரகம், வெத்தலை இதெல்லாம் வந்து வெத்தலையில் வந்து அரைச்சி வெத்தலையில் மடித்து வச்சு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் செரிமானத்தை அதிகப்படுத்தும். அதனாலே மாடுகள் சரியாகும். நான் ஏன் இது எல்லாத்தையுமே வந்து பண்ணாமல் வந்து இன்ஜெக்ஷன் அடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அனசரனே கிடையாது. அந்த மாடை வந்து இன்ன வரையும் வாங்கி கட்டி இப்போ இந்த வீடியோ போடுற டே வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடை ஒன்றும் அவுக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. அது கட்டு வாங்கி கட்டின இடத்துல அப்படியே கிடக்குது. இன்னும் சாணி கூட மாடு பக்கத்தில் அல்லாமல் வந்து அப்படியே கிடக்குது. மாடுகள் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, அது வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண விடாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக நம்ம வந்து ஊசி அடிச்சிடுறது. அதனால் இந்த மாட்டுக்கு வந்து நம்ம போய் இந்த நாட்டு வைத்தியம்லாம் வாய் வழியாக வச்சு ஊட்ட முடியாது. மாட்டை பிடிச்சி அமுக்கி பிடிச்செல்லாம் ஊட்டுறதுங்கிறது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம், அதை பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்ஜெக்ஷன் வந்து போட்டிருக்கேன். இல்லை உங்கள் மாடுங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடாது, டேப்லெட் போடலாம் அப்படின்னா டேப்லெட்டுக்கும் நிறைய டேப்லெட்ஸ் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதையும் வாங்கி போட்டிங்க அப்படின்னா அது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் குணமாயிரும். ஆனால் இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோடு வந்து பெஸ்ட்டாகவே இருந்துச்சு எனக்கு. கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு மணி நேரத்தில் மாடு வந்து மறுபடியும் நீர் விட்டுருச்சு. எனக்கு அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆறு மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு வைக்க சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். மாடுகள் இந்த மாதிரி ஃபால்ட் ஆயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சாலே மாட்டுக்கு தண்ணி வச்சிடவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு வச்சிடக்கூடாது. மாடுகள் தண்ணி அந்த நேரத்தில் ரொம்ப அதிகமாக, இது வந்து ஆடு மாடு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப அதிகமாக குடிக்கும். அந்த நேரத்தில் குடித்தா வயிறு ஃபுல்லாக தண்ணி முட்டை முட்டை குடித்து அதை செரிமானம் பண்ண முடியாமல் மூச்சு திணறி மாடுகள் வந்து உடனடியாக இறந்து போயிடும். அதனால் வந்து தண்ணி எக்காரணத்தை கொண்டு வச்சிடவே கூடாது. ஒரு இரண்டு நாளைக்கு தண்ணி வைக்காமல் இருந்துட்டு அப்புறம் மாடு சரியான பிறகு தண்ணி.